ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து பட்டி எப்படி வெட்டுறதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கீழ் பக்கம் அந்த கரை பீஸை வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டி எடுத்துருங்க, சரிங்களா? அப்போ அந்த கரை பீஸை வெட்டி எடுத்துட்டா நம்மளுக்கு சுருக்கங்கள் வராது, ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக வெட்டி எடுத்துருங்க. ரெண்டு சைடு ஸ்ட்ரைட்டாக வெட்டி எடுத்துட்டானா இப்போ வந்து அந்த பேக் சைடு பீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பேக் சைடு பீஸ் வந்து மொத்தம் அகலம் வந்து 11.25 வருது. அதில் ஒரு கால் இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு அரை இன்ச்சு கம்மி, எல்லா ஜாக்கெட்டுக்கும் ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணுங்க. 10.75 வருது. 10.75க்கு மார்க் பண்ணிடுங்க. கீழ்ப்பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ நம்ம வந்து இதில் வந்து தையல் மார்க்கு, அது வந்து ஃபினிஷிங் தையல் மார்க்கு, சரிங்களா? இது வந்து பாருங்க லென்த்து 10.75 வருதுங்க, சரிங்களா? அதை மார்க் பண்ணி கீழ் பக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். தையல் மார்க்கு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸில் பாருங்கள், ஃப்ரண்ட் பேக் சைடு பீஸில் வந்து அந்த நம்ம பட்டி முதல்ல மார்க் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் லெவல் வந்து 2.75 மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து 3.75 மார்க் பண்ண போகிறோம், சரிங்களா? 2.75 ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்துங்க, சரிங்களா? 3.75 மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து பட்டியுடைய ஃப்ரண்ட் சைடு 3.25 இருக்குது. ஃபினிஷிங் லெவலு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 3.75 மார்க் பண்ணிடுங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் இதே தான். இப்போ வந்து அதை ஸ்ட்ரைட் பண்ணிடுங்க. ஸ்ட்ரைட்டாக கோடு போடுங்க. ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு இப்போது ஃப்ரண்ட் பாகத்தில் அந்த டாட்டு வருது இல்லைங்களா, பெரிய டாட்டு, அந்த பெரிய டாட்டு கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு இப்போ கணக்கு பார்க்கணும். பாருங்க, அதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டோன்னா பாருங்க கிராஸ் ஒரு 1.25 இன்ச்சு இருக்குங்க, சரிங்களா? 1.25 இன்ச்சு கிராஸ் இருக்கு. அதை மார்க் பண்ணுங்க. இந்த அகலம் வந்து இந்த அகலம் எவ்வளோ இருக்கோ அதில் இருந்து ஒரு கால் இன்ச்சு ஜாஸ்தி பண்ணுங்க, சரிங்களா? 3.25 இருந்தால் 3.5 இன்ச்சு வைங்க. ஒரு கால் இன்ச்சு எவ்வளோ இருக்குதோ கால் இன்ச்சு ஜாஸ்தி. இது வந்து 1.25 இன்ச்சு கிராஸ் வைங்க. மேலே எவ்வளோ கிராஸ் இருக்கோ அந்த கிராஸ் இங்கே வச்சிருங்க. இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே 3.75க்கு இணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சுச்சு ஈஸியாக. இந்த பாருங்க, இப்போ கோடு போடுற இடத்துல லைட்டாக மேல் பக்கம் கிராஸாக போடுங்க. ஒரு கால் இன்ச்சு கிராஸ் போடுங்க. பாருங்க, ஃபினிஷிங் வந்து 3.25 ஃபினிஷிங் லெவலு, அதை ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 3.75 அங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து 2.75 மார்க் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் லெவலு 1 இன்ச்சு சேர்த்துடணும். இந்த சைடு 1 இன்ச்சு சேர்த்தணும், இந்த சைடு அரை இன்ச்சு சேர்த்தணும், சரிங்களா? இது பாருங்க, கட் பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க. ஈஸியாக சிம்பிளாக நம்ம பட்டி கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து இப்போ அளவு பாருங்கள், பாருங்கள், அந்த அளவும் அந்த அளவும் கரெக்டாக இருக்கும், ஒரு நூல் கூட மாறாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த பார்ட் வந்து கை கட்டிங் எப்படின்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இமீடியட்டாக போட போகிறேன்.